அல்லாஹ்வை நாம் நேசிக்கின்றோம் என்பதற்கு ஆதாரம் அல்லாஹுடைய திருத்தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பின்பற்றுவதுதான். ஏனென்றால் அல்லாஹுக்கு பிரியமுள்ள செயல் எது, அல்லாஹ் வெறுக்கின்ற செயல் எது என்பதை அந்த தூதர் மூலமாக அல்லாஹ் வெளிப்படுத்தி இருக்கின்றான். எனவே அல்லாஹுடைய தூதரை பின்பற்றி நடந்தால் அல்லாஹுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். அதற்கு அடையாளமாக நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா 3வது சூராவுடைய 31வது வசனத்தில் தெரிவித்திருக்கின்றான். அல்லாஹ்வை நேசித்தால் போதுமா? அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டாமா? அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுவதின் மூலம்தான் அல்லாஹுடைய நேசத்திற்கு நாம் தகுதி பெறுகின்றோம். அல்லாஹ் நம்மை நேசிப்பது என்பது கிடைப்பதற்கு அரிய பெரும் பேராகும். இந்த பேற்றை நாம் அடைய வேண்டுமென்றால் அல்லாஹுடைய தூதரை நாம் பின்பற்றியாக வேண்டும். அல்லாஹ் நம்மை நேசிக்கின்றான் என்பதற்கு பொருள் யாதென்றால் நாம் அவனது அன்பை பெறுவதற்கான வாய்ப்புகளை அவன் நமக்கு உருவாக்கி தருவது ஆகும். அல்லாஹ்விற்கு ஒப்பான காரியங்களை செய்வதற்கும் அவன் வெறுக்கின்ற செயல்களில் விலகி வாழ்வதற்கும் ஏற்ற சூழ்நிலைகளை அவன் நமக்கு வழங்குவதே ஆகும். இதைப்போல நாம் புரிந்த நன்மைகளை அங்கீகரித்து வாழ்வதும் நம்முடைய பாவங்களை மன்னித்து விடுவதும் அல்லாஹ் நம்மீது கொண்டுள்ள அன்புடைய அடையாளமாகும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், என் சமுதாய மக்களில் என் அழைப்பை ஏற்க மறுத்தவர்களை தவிர மற்ற அனைவரும் சொர்க்கம் புகுவார்கள். அப்பொழுது மறுத்தவர்கள் யார் என்று நபித்தோழர்கள் கேட்டார்கள். அதற்கு எனக்கு கீழ்ப்படிந்து நடந்தவர்கள் சொர்க்கம் செல்வார்கள். என்னை புறக்கணித்து எனக்கு மாறு செய்தவர்கள் என்னை மறுத்தவர்கள் ஆவார்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமளித்தார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி, முஸ்லிம். எவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்களோ அவர் அல்லாஹ்வுக்கு வழிபட்டவர் ஆவார். எவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்தார்களோ அவர் அல்லாஹுக்கு மாறு செய்தவர் ஆவார். மக்களை நல்லவர்கள் தீயவர்கள் என முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரம் பிரித்தார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி. இதிலிருந்து நபியின் மீது நம்பிக்கை கொள்வது அவசியம் என்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பாதவர்கள் இறை மறுப்பாளர்கள் ஆவார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. நூல் தப்சீர் மல்ஹரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்புவதால் நாம் முழுமையாக முஸ்லீம்களாக வாழ முடியும். அல்லாஹுடைய குர்ஆனை அதனுடைய பொருளை தப்சீரை விளங்கி ஓதி அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு ஹதீஸ்களையும் கவனமாக கேட்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கைகளை மாற்றி சரியான முறையில் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மக்ஃபிரத்துஹு.